அனைவருக்கும் வணக்கம். சக்தியும் நானும். இன்று உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்க பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அனைவருடைய ஆசையையும் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அமைகிற ஒரு விஷயம்தான். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பாக பயனுள்ளதாகவும் இருக்கும். அதனால் இந்த பதிவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்று நான் உங்களுக்கு கொடுக்க போகிற பதிவுக்கு தொடர்புடைய சில பதிவுகளை நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்த்தீங்களா, உங்களிடம் வந்து சேர்ந்ததாங்கிறது எனக்கு தெரியலை. அதனுடைய லிங்க் நான் கீழே தரேன், கண்டிப்பாக அதையும் போய் பாருங்கள். கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அந்த வகையில் இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக மிகவும் பிடிக்கும், கைமேல் பலன் தரக்கூடியதாகவும் இருக்கும். சரி வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்று நான் உங்களுக்கு கொடுக்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேனிஃபெஸ்டேஷன். அது என்ன மேனிஃபெஸ்டேஷன்? இதை பற்றி நான் ஏற்கனவே பதிவுகள் கொடுத்துருக்கேன், அதற்காக தான் நான் சொன்னேன். இந்த பிரபஞ்சமானது இந்த பிரபஞ்சமானது நம் தேவைகள் ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அதை நம் கையில் கொண்டு வந்து தரும் அளவிற்கு ஒரு சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. நம் ஆசை எதுவாக இருந்தாலும், நம் தேவைகள் எதுவாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சம் நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நம்முடைய ஆசைகள் மற்றும் தேவைக்கும் இந்த பிரபஞ்சம் நம்மிடம் அதை கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கும் இடைப்பட்ட காலம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல நாம என்ன செய்யறோம் அப்படிங்கிறத பொறுத்தது தான் நம்முடைய ஆசைகள் தேவைகள் எவ்வளவு விரைவாக அது வந்து நம்மிடம் வந்து சேர்கிறது, வெற்றி பெறுகிறது அப்படிங்கிறத பொறுத்ததுங்க. எளிமையா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாய், அந்த தாய்க்கு தன் குழந்தைக்கு பால் தேவை அப்படிங்கிறது தெரியும், நல்லாவே தெரியும். ஆனாலும் அந்த தாய் தன் குழந்தை அழட்டும் அப்படின்னு தாய் அழும் குழந்தைக்கு பால் தருவாள் இல்லைங்களா? எனவே அழுத குழந்தைக்குத்தான் பால் கிடைக்கும். அதனால நாம நம்முடைய தேவை என்னங்கிறது கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும், ஐயன் முருகனுக்கும் தெரியும். நீங்க நம்புற கடவுள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆசை தேவை எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கு தெரியும், தெரியாமலாம் கிடையாது, கண்டிப்பா அவர்களுக்கு தெரியும். அதே போல இந்த பிரபஞ்சத்திற்கும் நம் தேவை என்ன, ஆசை என்ன அப்படிங்கிறது தெரியும். ஆனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நம்ம எப்படி கேட்குறோம், எந்த விதத்துல கேட்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம் தேவைகளும் நம்முடைய ஆசைகளும் வெற்றி பெறுகின்றன. அந்த வகையில தான் எப்படி நம் தேவைகளையும் நம் ஆசைகளையும் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு நம்மால் கேட்க முடியும் எளிமையாக அப்படிங்கிறது தான் இந்த பதிவு.
சரி, என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு உங்களுக்கு ஒரு நோட்டு வேணும். ரெட் கலர்ல சிவப்பு நிற பென் வாங்கிக்கோங்க, பேனா வாங்கிக்கோங்க. இந்த நோட்டும் பேனாவும் உங்களுடைய பூஜை அறையிலேயே இருக்கட்டும். இந்த வேலையை நீங்க செய்ய போறது கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்தத்துல மட்டுமே. நம்முடைய ஆசையானது நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கு இல்லைங்களா? கண்டிப்பாக அவ்வளவு தேவை தேவையும் முக்கியத்துவம் வாய்ந்த நம் நம் ஆசையானது வெற்றி பெறணும்னா கொஞ்சமாவது நம்ம வந்து அதற்கு உழைச்சால் தானங்க முடியும். அதனால கஷ்டமே படாதீங்க. கொஞ்ச நாள் நீங்க வந்து கஷ்டப்பட்டாலும் கூட அடுத்து உங்களால வந்து அடுத்த படியில கால் வைக்க முடிகிற அளவுக்கு நீங்க வந்து தயாராயிடுவீங்க. அந்த தேவை எளிதாக நிறைவேறும் வகையில. அதனால கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு கொஞ்சம் காலையில எழுந்துக்கோங்க. எழுந்துக்கிட்டு என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, அந்த நோட்டு பெண்ணை வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ற இந்த வரிய தினமும் ஆறு முறை எழுத போறீங்க. கந்தன் கைவேல் கவசம் போல் என்னை காக்கும் அறுநூற்று அறுபத்தி ஆறு, அதாவது மூன்று ஆறு. கந்தன் கைவேல் கவசம் போல் என்னை காக்கும் அறுநூற்று அறுபத்தி ஆறு. தினமும் ஆறு முறை கிழக்க பார்த்த மாதிரி அமர்ந்துக்கோங்க. எந்த இடத்துல அமர்ந்தாலும் பரவாயில்ல, பூஜை அறையா இருக்கலாம், மாடியா இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம், அது உங்களுடைய இஷ்டம். அந்த இடமானது சத்தம் இல்லாத மாதிரி ரொம்ப அமைதியா இருக்க மாதிரி, சாதாரணமாக இந்த பிரம்ம முகூர்த்தமானது அப்படிதான் இருக்கும். அந்த நேரத்துல நீங்க இந்த வேலையை செய்யும் பொழுது கண்டிப்பாக இந்த பிரபஞ்சமானது எளிமையான வகையில அதி விரைவில் உங்களுடைய தேவைகள், ஆசைகளை உங்களுடைய கையில கொண்டு வந்து கொடுத்து நிறைவேற்றி வைக்கும். அதனால நீங்க எழுந்துக்கோங்க. எழுந்து காலையில நீங்க அதனால கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு கொஞ்சம் சீக்கிரம் எழுந்துருங்க, சரிங்களா? அடுத்து இப்ப நான் சொல்ற இந்த வரியை நீங்க ஆறு முறை எழுதுங்க. இதோ இப்ப நான் சொன்ன இந்த வரியை நீங்க தினமும் ஆறு முறை அந்த நோட்ல எழுத போறீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கத்துல எழுதணுமா அப்படின்னா தேவையில்லைங்க. நீங்க எழுதுறீங்க இல்லையா, ஒரு நாள் எழுதுறீங்க, அடுத்த நாள் வந்து அது கூடயே வந்து நீங்க தொடர்ந்து எழுதலாம். ஆனா ஒரு விஷயம் செய்யுங்க, நீங்க தினமும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிள்ளையார் சுழி போடுங்க. பிள்ளையார் சுழி போட்டுட்டு நீங்க இந்த வரியை எழுதுங்க, சரிங்களா? அப்படி எழுதும் பொழுது விநாயகர், முழு முதற் கடவுளான விநாயகர் கண்டிப்பாக நம்முடைய என்ன தேவை நம்ம கேட்குறோமோ, என்ன தேவைன்னு நம்ம வந்து இந்த வேலையை செய்கிறோமோ அதை விரைவில் நாம் அடைவதற்கு உறுதுணையாக இருப்பார் கண்டிப்பாக. அடுத்து நாம் எழுதுகிற இந்த வரி, இந்த வரியில வந்து நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் பண்றோம். என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த விஷயம் நமக்கு தேவை, இந்த விஷயம் நமக்கு தேவைன்னு. ஆனா நீங்க எழுதும் போது நீங்க என்ன தெரியுமா செய்யணும், இது கிடைக்கணும் கிடைக்கணும்னு எழுதாதீங்க. இது கிடைச்சிருச்சு, எனக்கு இது கிடைச்சிருச்சுன்னு எழுதுங்க. அது எதுவா வேணாலும் இருக்கலாம். அரசு வேலையாக இருந்தாலும் கூட எனக்கு அரசு வேலை கிடைச்சிருச்சுங்க, எனக்கு அரசு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு எழுதுங்க. இல்லை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எனக்கு அரசு வேலை கிடைக்குது அப்படின்னு எழுதுங்க.
ஒரு கரெக்டாக இது முடியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எந்த விஷயமாக இருந்தாலும், நான் புது வீடு கட்டுறேன், நான் இந்த இடத்த வாங்குறேன், அது மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக பாயிண்ட்டாக அந்த வார்த்தையை ரொம்ப அந்த விஷயத்தை உங்களுடைய தேவை என்னவோ ஆசை என்னவோ அதை மனசுக்குள்ள உங்களுடைய மனதுக்குள் ஆத்மார்த்தமாக உங்கள் மனசு நினைக்கணும், அது கண்டிப்பாக இது நடக்குது அப்படிங்கிறது நினைக்கணும். அதே மாதிரி முழு நம்பிக்கையோட இது நடக்குமா, சும்மா இந்த லை இந்த வரியை எழுதுனா மாறிடுமா, இந்த ஒரே ஒரு வரியை எழுதுனா கிடச்சிருமா அப்படின்லாம் நீங்கள் சந்தேகமே படாமல் கண்டிப்பாக கிடைக்கும், ஐயன் முருகன் இதுக்கு அருள் புரிவார்னு நினச்சி நீங்கள் இந்த ஆறு ஆறு முறை இந்த வரியை எழுதுங்க. இதில் இந்த ஆறு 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 அறுநூற்று அறுபத்தி ஆறு அப்படிங்கிற எண் வந்து ஏஞ்சல் நம்பர், ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு எண். சாதாரணமாகவே நாம் எப்படி வந்து சில நிறங்களுக்கு வந்து பாசிட்டிவான வைபை கிரியேட் பண்ணுற சக்தி இருக்குன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி சில எண்களுக்கும் பாசிட்டிவான வைபை கிரியேட் பண்ணுற சக்தி இருக்குது. அந்த வகையில் முதன்மையானதாக சில இருக்கிற நம் எண்களில் இந்த அறுநூற்று அறுபத்தி ஆறும் ஒன்று. இந்த அறுநூற்று அறுபத்தாறு அப்படிங்கிறது ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்த பாசிட்டிவான வைபை கிரியேட் பண்ணக்கூடிய ஈர்க்கக்கூடிய நம்முடைய ஆசையை பூர்த்தி செய்து வைக்கக்கூடிய ஒரு எண்ணாக இருக்குங்க. இது நம்ம ஏன் வந்து இங்கே முருகரை நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு என்கிற எண்ணுக்கும் ஐயன் முருகனுக்கும் ரொம்பவே சம்பந்தம் இருக்கு இல்லைங்களா? ஐயன் முருகனோட சக்தி என்னங்கிறதும் நமக்கு தெரியும். அதற்கும் மேல ஐயன் முருகன் கையில இருக்க வேலோட சக்தி என்ன அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும் இல்லைங்களா? அதனாலதான் இவங்க இருவரையுமே ஐயன் முருகனையும் அவருடைய கையில் இருக்க வேலையும் நம்ம துணையா வச்சுக்கிட்டு கண்டிப்பா பள்ளி கத்துது, கண்டிப்பா நம்முடைய தேவை நிறைவேறும் அப்படின்ற நம்பிக்கையோட அவர்கள் நமக்கு கவசமாக இருந்து நம்மை காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கையோட செய்யுங்க, கண்டிப்பா பலன் கிடைக்கும். மிகவும் எளிமையான முறை, ஆனா கைமேல் கண்டிப்பாக பலன் தரும். இதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு சந்தேகமே படாதீங்க, செஞ்சுதான் பார்ப்போமே அப்படின்னு செய்யுங்க. இதோ ஏதோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போனா நமக்கு தான் நஷ்டம். அதை எனக்காகவாவது ஒரு முறை செஞ்சு பாருங்களேன், செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பலன் கிடைக்கும். நீங்க நம்பிக்கையோட செய்யலாம், வெற்றி பெறலாம். சரிங்களா? இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குங்கிற பட்சத்துல இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பலன் பெறட்டும். அதே போல நீங்க லைக் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பதிவானது நிறைய பேருக்கு போய் சேரும், அதனால் அவர்களும் பயன்பெறுவார்கள். அதனால கொஞ்சம் லைக் கொடுங்க. சரிங்களா? இந்த பதிவை முழுசா பார்த்த உங்கள் அனைவருக்குமே நன்றி. நம் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் நம்ம சேனல்ல வரும், உங்களை தேடி என் மூலயமா. அடுத்து ஒரு நல்ல பயனுள்ள பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஓம் முருகா.
சச்சிதானம். F K.